ஏன்னா அங்கே ஆண் அந்த இடத்துல வாழ்றதுக்கே ரொம்ப சங்கடப்படுவார். அவருக்கு அதுக்கான இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு சொல்லும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டுல இருந்து வெளியேறதுக்கான காரணக்காக ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு வீட்டுல வெளியேறதா அதுக்கு முயற்சி பண்ணுவார். மேலும் அந்த வீட்டில் கூடிய அந்த நபர் போதுமான அளவுக்கு வெற்றி பெற முடியாது. அங்கே அத்தாரிட்டி அந்த பெண் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை அதை அதிகப்படுத்துது. ஆனால் அதே வீட்டில் ஒரு பெண் குழந்தை, மூத்த குழந்தை பிறக்குது, இல்லை முதல் 2 குழந்தையும் பெண் குழந்தை அப்படிங்கிறப்ப பார்க்கும்போது அந்த ஆணை வெற்றி பாதை கொண்டு போகுது. இந்த இடத்துல அந்த வாஸ்து அந்த தலைவருக்கு ஒரு பாசிட்டிவான ரியாக்ஷனை கொடுக்கறத வந்து நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. ஏன்னா நாளைக்கு அந்த பெண்ணுக்கு திருமணம் அப்படிங்கிற நிகழ்வு வரும்பொழுது ஒரு மருமகன் ஒருத்தன் உள்ள வருவான். அந்த வீடு, அந்த வடகிழக்கு பாரம் உள்ள வீடோ, அந்த வடகிழக்கு வெட்டுப்பட்ட வீடோ அந்த மருமகனை வந்து தாக்குமானா இந்த வீடு தாக்கும். அது வரைக்கும் சூப்பராக இருப்பார், நல்ல வேலை இருக்கும், நல்ல சம்பளம் இருக்கும், நல்ல ஊர்லேயே வந்து மதிக்கத்தக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இங்கே திருமணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வருவாங்க. வந்த உடனே அவருக்கு அது வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை வருமானம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சில வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை அந்த ஆண் வந்து சரியான முறையில் இல்லை, அந்த ஆணுக்கூட செயலே அங்கே இல்லை அப்படிங்கிறது இந்த பெண் ஆட்டோமேட்டிக் இந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே சமயம் பார்க்கும்போது இந்த வீட்டில் அந்த பெண் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போன, திருமணமாகி இந்த பொண்ணு எப்படி வீட்டை விட்டு அடுத்த வீட்டுக்கு போனாங்களோ அப்போ இருந்து இந்த வீட்டில் இருக்கிற அந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் கூட அந்த அப்பாவோட தொழிலா இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த பொண்ணு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருவாப்புல. அவரோட தொழிலா இருக்கட்டும், உடல் ரீதியான இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மேனேஜபிள் ஆக ஆரம்பிச்சிடும்.